ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எங்கள் உள்ளூரில் இருக்கிற நாத்தனார் வந்து எனக்கு இன்றைக்கி சாப்பாடு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. எங்களுக்கே தெரியாத அவங்க சாப்பாடு செஞ்சுட்டு வந்தது, திடீர்னு தான் செஞ்சுட்டு வந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சுட்டு வந்து தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
அம்மாவோட பக்கத்தில் உட்காந்து விடு.
இங்கே அம்மா மடியில் உட்காந்து,
ஆ,
இங்கே அண்ணன் மடியில் உட்காந்து.
இங்கே வந்து உட்காந்து வா. மாமி தூக்குங்க வாங்க.
ஏன்டி என் தங்க பிள்ளை எதுக்கு நீங்க தான் ஜாகன போடுதா போடுதா.
அப்பு தூக்க, அவங்க அப்பா தூக்கம் வாங்க.
அப்பா வீடியோ எடுக்கிறாங்க. நீ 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 இந்த அம்மாச்சி வீடியோ எடுத்து அம்மா போன கொடுக்க அம்மாச்சி போன நீ எடு.
கொடுத்த பலனை குறவில்லாமல் கொடுத்துருச்சு அம்மா தாயே ஈஸ்வரியே. நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும். கொடுத்த பலனும் நல்லா நிம்மதியாக தலை கட்டி வாழணும்.
அண்ணன் எடுத்துக்கணும்.
ம். மனசு புண்படுத்தியே
எடுத்து சோறு எடுத்து வாயில வச்சு ஆ வச்சுட்டீங்களா?
வச்சுட்டாக்கா.
சரி சரி.
நல்லா இருக்கணும், அமோகமாக நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும் அம்மா தாயே.
வெயிட் பண்ணு. ம் நீ எடு.
திறந்த மனசு மனம் போல ரோடு பூரா செல்லமாக தொட்டி கட்டி வாழணும்.
ஒரு சுத்து வெயிட் பண்ணு. என்ன பண்ணுறது?
மாட்டேங்குதா?
சுத்துது. வரும் வரும், வெயிட் பண்ணு, வரும்.
வாக்கா, வேற யார் வாங்க வாங்க தாய்.
வருதுல்ல.
நான் அம்மா
அது பழத்தான்.
நல்லா என் பொண்ணுக்கு நல்லா இது இந்த பொ- புள்ள தாய் வேற பிள்ளை வேற நல்லா ஆம்பளை பிள்ளையா
யாரு பொண்ணு? பொண்ணுக்கு துணையே இந்த தெரு, பொண்ணுக்கு துணையே இந்த தெருவுல நாங்கள் தான்.
அதெல்லாம் ஆகுமா? நம்ம சொன்னா சொன்னாலும் ஆகும், சொல்லாட்டி போனாலும் ஆகும் அவங்க மனசுக்கு.
நான் தான். நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், அமோகமாக நல்லா இருக்கணும்.
ஒரு வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. இந்த வர மாட்டேங்குது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
அக்கா, நீங்க வச்சுக்கோங்கக்கா.
இந்த தெருவுக்கே களை கட்டி நான் தான்.
ஆ இந்தா, அம்மாவுக்கு சோறு வச்சுக்க.
கை முகத்தான் நல்லா இருக்கணும்.
கொஞ்ச நேரம் வச்சுக்க வச்சுக்க.
அவ்வளோ பிள்ளையும் தோளோட
நீனும் வந்து அம்மா அம்மாவோட
அம்மா கொஞ்சம் ஆ
தோள்.
உட்காந்து வா.
ஆ, அம்மாவுக்கு அள்ளி கொடு, அம்மாவுக்கு அள்ளி கொடு.
அது வீடு எடுக்கிறீங்க, வீடு எடுக்கிறதுக்கு
சரி எடு அம்மா வீடு.
செல்வத்தை தான் சொத்து வேண்டாம், வேண்டாம், இருந்தால் போதும் போதும்.
செல்லு பார்க்க பார்க்க உட்காந்துட்டா.
செல்லுக்கு குப்புற உட்காந்துட்டா அதை எடுத்துக்கிட்டு.
ம்.
ஆ, செல்லுக்கு ராஜே ராஜா ஆகும்.
மைனனை மட்டும் செல்லை வச்சு குப்புற படுத்துறோம்.
பாப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் வைடா. அம்மா கொஞ்சம் சோறு வச்சுட்டு போ. வா, அம்மாவுக்கு எடுத்து வைக்கல நீ.
எதுவும் வேண்டாம், அந்த செல்வத்தை மட்டும் கையில் கொடுத்தா தாகர பிள்ளார ஆயிட்டான்னா போதும்.
சரி பாரு பாரு.
ஈவினிங் பார்த்தீங்கன்னா எங்கள் உள்ளூர்லேருந்து வந்து எங்கள் நாத்தனார் சாப்பாடு செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. திடீர்னு சாப்பாடு செஞ்சுட்டு வந்தனால அவங்களுக்கு சாப்பாடுலாம் வீட்டில் எதுவும் சமைக்கலாம் இல்லை. அதனால நைட்டு வந்து சாப்பாடு அவங்களுக்கு வந்து டிஃபன் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ சாப்பாடு செஞ்சுருக்கோம். வீட்டில் என்னென்ன சாப்பாடுனா இட்லி, சப்பாத்தி, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி. இதுதான் இன்றைக்கி வந்து அவங்களுக்கான சாப்பாடு. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு கொடுக்கலாம். அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் கிடையாது, எங்கள் தெருவுலேயே மூணாவது வீடு தான். அதனால தான் சொல்லாமல் கொள்ளாமல் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு வந்துட்டாங்க திடீர்னு. சரி தான் நம்ம செய்ய வேண்டிய கடமை கரெக்டாக செய்யணுங்கிறதுக்காக நாங்களும் அவங்களுக்கு சாப்பாடு திரும்ப செஞ்சு அவங்களுக்கு ஒரு சும்மா சின்ன ஒரு டின்னர் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிடலாம். சப்பாத்தி, இட்லி, சிக்கன் கிரேவி. ஆ இது எடுத்துட்டு வச்சு பொடி எடுத்துட்டு வா.
அத்தா எது பேசாமல் உட்காந்துருக்கேன் அத்தா?
நோக்கு பேச முடியல.
உடம்பு இல்லையா அத்தா? ஆ
அப்பு இந்தா ஃபஸ்ட்டு நீ சாப்பிடு.
இங்கே வாடா, துப்பாக்கி துப்பாக்கி சுட போகிறான்.
சாப்பாடு உட்காரு, இங்கே உட்காரு, அதே உட்காரு.
அத்தா சாப்பாடு நல்லா இருக்கா அத்தா?
சாப்பாடு நல்லா இருக்கு.
ஆ
கோழி குழம்பு வச்சது நல்லா இருக்கு.
ஆ
சூப்பராக நல்லா எங்கள் இடத்த நல்லா சூப்பராக பண்ணியிருக்கு பக்கத்து வீடுங்க.
ஆ
தண்ணி வச்சுட்டுனா
நல்லா வாய் ருசா நல்லா.
அங்கே அப்பாவுக்கு தண்ணி.
அப்புறம் நீ தின்னு அவனுக்கு ஊட்டலாம். அப்புறம் நீங்க சாப்பிடுங்க. இங்க பாரு, ஊட்டி பரிமாறிக்கிறது.
சாப்பிட்றியா அமுலு? சட்டை போடலையா?
அவங்க ருத்ரனுக்கு பறுக்கிறாங்க, எங்கள் அப்பா வந்து நிலாவுக்கு பறுக்குது. மாற்றி மாற்றி பறுக்கி விட்டுரு.
நிலா
தட்டு,
அத்தை கூப்பிட்றாங்கன்னு கேளு.
ஆ சூப்பர் சூப்பர் நல்லா இருக்கு.
சப்பாத்தி தட்டை
வாங்க.
அதை எடுத்து வச்சுட்டு கொடுங்க.
சரி ஓகே.
Super super. அம்மா வச்ச கோழி குழம்பு கிரேவி குழம்பு நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிடுங்க.
சரி, அப்புறம் அப்படி
ஆ.
ஆ.
இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என்னை பார்க்கறதுக்கு வந்திருந்தாங்க. அதை அப்படியே சேர்த்து எல்லாருக்கும் சப்பாத்தி சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எல்லாரும் திடீர் திடீர்னு வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது?
இது சப்பாத்தி இந்த வழக்கம் விடுது.
சப்பாத்தியப்பா இந்தாப்பா.
ம்.
இட்லி.